Hello lovable subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கான vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய நாத்தனாரோட குட்டி தம்பிக்கு தொட்டியில் போடுற ஃபங்க்ஷன், அதாவது பேர் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து முன்ன நாளே இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா வந்து பாய் வந்து பூண்டெல்லாம் வந்து க்ளீனாக உரிச்சிருந்தா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும் சொன்னாங்க. அதனால் அங்கே
டைட்டா பிடிப்பா, விடக்கூடாது. சரிப்பா சரிப்பா. போச்சுப்பா போச்சு. போச்சுமா ஆச்சுமா போச்சு. ஆ.
ஸோ முன்னாடியே வந்து மாமியார் மாமனார் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானும் பாப்பா எல்லாருமே வந்து மம்மி எல்லோரும் காரில் வந்து அடுத்து கிளம்புறதா இருந்துச்சு. ஸோ தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு வரதா இருந்துச்சு. பாட்டி வந்து கிளம்பவே இல்லை. கால் பண்ணி கால் பண்ணி எடுக்கல. நானே அவங்க வீட்டாண்ட போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க எல்லாம் பூட்டி பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வீடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும், ஃபுல்லாக தோட்டம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோழியெல்லாம் வளர்த்துட்ருப்பாங்க. ஒரு வழியாக வந்து ஃபங்க்ஷன் இடத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. ஸோ அவர் கார் பார்க் பண்ணிட்டு கரெக்டாக மீட்டிங் இன்றைக்குன்னு பார்த்தா அவருக்கு ஃபங்க்ஷன் டைமில். ஸோ முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி வந்துட்டோம். இது வந்து தங்கச்சி பையன். ஸோ ரெண்டு பேரும் பாருங்கள் எப்படி ஜோடி போட்டு கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல போனோடனே என்ன சமையல்னு பார்த்தா சிக்கன் கிரேவி ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு, பிரியாணி ஒரு சைடு தம் போட்டிருந்தாங்க, தயிர் பச்சடி, ரைஸு, ரசம், ஒரு சைடு வந்து வெஜ் புலாவ்லாம் செஞ்சுருந்தாங்க. எதுக்காகனா இது பாருங்க மட்டன் பிரியாணி சுட சுட தம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே ஃபங்க்ஷனாக இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் வந்து வெஜ் வந்து சாப்பிட்றவங்க இருப்பாங்கன்றதுக்காக ரெண்டுமே வந்து ரெடி பண்ணியிருந்தோம். குட்டி தாங்க பாருங்கள் எப்படி அழகாக ரெடி ஆயிருக்கான். அவ்வளோதான், தொட்டிலாம் நைட்டே அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம போய் ஃபங்க்ஷனுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வீடியோ எடுத்தோமா, சாப்பிட்டோமா, கவனிச்சோமா, வந்தோமான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்களோட நாத்தனார் எல்லாருமே சேர்ந்து சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ கூப்பிட்ட ஜனம் எல்லோரும் ஒரு ஒரு சைடு வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க மாமனார் வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு தொட்டியில் போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். முதல்ல வந்து எப்போவுமே வந்து தொட்டியில் வந்து புது தொட்டியில் போடும்போது வந்து அம்மி கல் இருக்குங்க இல்லையா, அதில் வந்து முதல்ல போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தைய போடணும். அதுதான் வந்து வழக்கம். அதனால் வந்து வீட்டோட பெரியவங்க, அதாவது தாய்மாமா வந்து இருந்தால் தாய்மாமா, இப்போ நம்ம தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து அவங்களே வந்து தொட்டியில் போட்டு முதல்ல வந்து பேர் வைக்கிறதுக்காக அவங்க தான் வந்து இது முதல்ல எடுத்து போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ முதல்ல தொட்டியில் போட்டோடனே வந்து
ஆமா ஆமா, ஆயா ஒரு பாட்டு பாடுங்க.
தொட்டியில் போட்டோன்னே முதல்ல வந்து குலதெய்வத்தோட பேர் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து குழந்தையோட பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து குழந்தைக்கு வந்து ஸ்ரீசரண் வச்சுருந்தோம். பெரியவனோட பேர் வந்து ஜெய்சரண், அதனால வந்து ஸ்ரீசரண் வந்து மேட்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து குழந்தை காதில் பேர் சொல்லிவிட்டு எல்லாருமே வந்து கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு போயிட்டுருந்தாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பாருங்களேன், அப்படியே ராஜா மாதிரி அவ்வளோ சமத்தாக அந்த கேப்பை போட்டுட்டு இருந்தான். நிறைய குழந்தைங்க அந்த கேப்பை வந்து தூக்கி போட்டுருவாங்க, அழுவாங்க. பான் சமத்தாக போட்டுட்டு இருந்தான். எல்லோரும் வந்து அவன்கிட்ட பேசணுமா, அவனுக்கு வந்து பேசிகிட்டே இருந்தான், அவனும் கூட கூட பேசிகிட்டே இருப்பான். இப்போ தான் 3 months ஆகுது, ஆனால் வந்து சூப்பராக பேசுவான். நம்ம என்ன பேசினாலும் பதில் சொல்லுவான். இன்னைக்கு பயங்கர பேம்பரிங்கு. அப்புறம் வந்து எல்லோரும் ஒரு ஒருத்தராக வந்து பேரை சொல்லி காதில் சொல்லி தேன் வந்து மோதிரத்தில் குழந்தைக்கு வந்து நாக்கில் வந்து நக்க வைப்பாங்க. அதிகமாக வந்து கொடுக்க மாட்டாங்க, சும்மா பேருக்கு லைட்டாக ஸ்வீட் வந்து வச்சு விடுவாங்க.
வந்து எல்லாம் பேர் கூப்பிடுங்க போங்க.
ஏய், பெருமாள் சொல்றா, டைரக்டா பேருக்கு போயிட்டேன். பெருமாள் சொன்னதே போடுறீங்களே, பெருமாளை கட் பண்ணிட்டீங்களே. ஏதோ ஏதோ பேச ஆரம்பிக்கிறான் அவன். பெருமாள் பெருமாள் ஸ்ரீசரண் ஸ்ரீசரண் ஸ்ரீசரண். ஓகே.
அவங்க பாடுறது தெரியாது.
அரிசி கோரசா பாடுங்க, பாடுறா பேருன்னு.
சரண்.
நித்தியர் பாக்குறான் நம்மள சொல்றாங்களா?
அவ்வளோதாங்க. ஒரு சைடு எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மெயின் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆனவங்களாம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு போட போயாச்சு. ஸோ சைக்கிள் கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் வந்து பசி எடுத்தால் சாப்பிட்டுக்கிறது. ஸ்வீட் வந்து நேற்று வாங்கினதுலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. எப்படா மக்கன் பீடை சாப்பிட்ணுன்னு இருந்துச்சு. அவரும் பார்த்துட்டே இருந்துச்சு. எடுத்து அவருக்கு ஒரு பீஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பாடு எல்லோரும் போட்டுகிட்டே இருக்காங்களே, நம்மளும் கொஞ்சம் கூட மாட போய் வேலை செய்வோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து களத்தில் இறங்கிட்டோம். நம்மளுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் கெட் டுகெதர் சாப்பாடெலாம் போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அப்படியே போட்டுட்டு சைடில் நம்மளை vlog எடுக்க வச்சிட்டோம். அப்புறம் வந்து எல்லார் கூடயும் கதை பேசுகிற டைம் வந்து இப்போ தான் கிடைக்கும். எந்த வேலையும் இருக்காது, ஜாலியாக இருக்கும் எல்லார் கூடயும் கதை பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறதுலாம். ஸோ எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஈவெண்ட்ஸில் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும். அதனால எல்லார் கூடயும் அப்படியே கொஞ்ச நேரம் கதையை பேசிட்டு கொஞ்சம் சைடில் வேலையை பார்த்துட்டு அப்படியே தம்பியை பார்த்துட்டு ஃபங்க்ஷன் ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. முடிக்க முடிக்க எப்படா ஃபங்க்ஷன் முடியும், என்ன போய் ரெஸ்ட் எடுக்கலாம் போல் இருந்துச்சு. தொடர்ந்து 2-3 நாளாக தூக்கமே இல்லை. ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுலேருந்து எல்லா சைடும் வேலையே. சரின்ட்டு அப்படியே மாமியார் மாமனாருக்கெலாம் சாப்பாடு போட்டுட்டு, எப்போவுமே ஃபங்க்ஷன்னாக நம்ம வந்து எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியாக தான் சாப்பிடுவோம். ஸோ என்னை வந்து நடுவில் உட்கார வச்சுட்டாங்க. அதனால நான் வந்து என்னோடய சாப்பாடு ரவுண்ட் முடிச்சிட்டேன். ஸோ அவங்களும் டயர்டாக இருப்பாங்க இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் போய் பரிமாறிட்டு வந்தால் ஒரு சைடு இந்த குட்டீஸ் மேலே கீழே ஏறின்னு எங்கே விழுவாங்கன்னே தெரியல. ஒருத்தன் பார்த்தா தங்கச்சி பையன் போய் கிணத்துக்கிட்ட போய் எட்டி பார்த்துட்டு இருக்கான். இன்னொருத்தன் பார்த்தா நாத்தனார் பையன் மேலே மெத்த மேலே போய் டேங்கிட்ட எட்டி பார்த்துட்டு இருக்கான். ஒரு சைடு இவங்கள பிடிச்சி இழுக்கிறதா இல்லை வந்தவங்களை கவனிக்கிறதான்ற மாதிரி போச்சு ஃபங்க்ஷனு. சரி சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். தங்கச்சி மட்டும் மிஸ்ஸிங்கு. தங்கச்சியோ டேடியோ வரல. தங்கச்சியோட மாமனாருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தா. ஸோ வருவாளோ இல்லையோன்னு மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. பார்த்தா சடனாக ஒரு அட்டண்டன்ஸை போட்டான். அது ரூவன் வந்து எல்லார் கூடயும் போயிட்டு ஒரே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவனுக்கு வந்து இன்னைக்கு மாற்றி மாற்றி எல்லோரும் தூக்கி கொஞ்சிட்டே இருந்தாங்க. தங்கச்சிக்கு வந்து செம்ம தூக்கம். அப்புறம் வந்துட்டா. சரி அவளுக்கு அப்படியே பரிமாறிட்டு வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃபேமிலியில் எல்லோரும் வந்தவங்களாம் ஓரளவுக்கு வந்து க்ரௌட் வந்து கிளம்பிட்டாங்க. குட்டீஸ்லாம் ஒரு சைடு வந்து சாங்கை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ குட்டீஸ் டான்ஸ் ஆடுறதை பார்த்து எங்கள் சாரும் வந்து ஸ்டெப்ஸை போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன் எப்படி ஆடிட்டு இருக்கான் தாத்தா கூடன்னு சொல்லிட்டு. எவ்வளோ தான் முந்தின நாள் அதுக்கப்புறம் அன்றைக்கெலாம் வேலை செஞ்சுட்டே இருந்தாலுமே இந்த ஃபங்க்ஷனில் ஒரு ஹாப்பினஸ்ஸு, இந்த ஜாலி செலிப்ரேஷனு, எல்லோரும் வந்து மீட் பண்ணுறது, அவங்களெல்லாம் கலாச்சின்னு இருக்கிறது, அப்படியே சாப்பாடு போட்டுன்னு கதை பேசின்னு சூப்பராக இருக்கும்ல இந்த மொமெண்ட்லாம். இதெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தாங்க கிடைக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோமா, வேலையை செஞ்சோமா, குழந்தை குட்டியை பார்த்தோமா, அப்படியே டெய்லி ரொட்டீன் போயிடும். ஸோ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் வந்தவங்களெல்லாம் கவனிச்சுட்டு எல்லாம் போடுறது. நாங்கள் கடைசி எல்லாருமே ஒரு ஒரு கிளிப்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபங்க்ஷனை முடிச்சாச்சு. கடைசியில் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்து டயர்டாக படுத்தாச்சுங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படியே எங்களோட ஃபேமிலி இவெண்ட்ஸ்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அவ்வளோதாங்க, சூப்பராக போச்சு ஃபங்க்ஷன். நீங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.